Raktha Ganapathy maanthiriga payirchi நன்மைக்கு மட்டும். இப்போ வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் பார்த்தோன்னா வீட்டுங்களில் வந்து பயந்து சோடை, இல்லை காற்று சோடை, இல்லைன்னா வந்து என்ன பண்ண சின்ன சின்ன செய்வினையால் பாதிக்கப்பட்டவங்க, இல்லை ஒரு பேய் பிசாசிங்களை அவதிப்படுறவங்க, இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க ஒவ்வொருத்தர் வந்து நேருக நேரம் முனி முனி சோடையில் மாட்டிப்பாங்க, இல்லை காட்டேரி சோடையில் மாட்டிப்பாங்க, இல்லை காவல் தெய்வம் நேராக போயினும் போது ஒரு அரைஞ்சிருவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். இல்லை ஒவ்வொருத்தர் தூக்கம் வராது, சில பேர் கை கால்லாம் விட்டு போகும், சில பேர் கெட்ட கெட்ட கனவுலாம் வரும். இவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஒரு அற்புதமான தாயத்து இது வந்து பார்த்தோன்னா கெட்ட சக்தி தீய சக்தியை விரட்டக்கூடிய விஷயம். இது வந்து பார்த்தோன்னா இதில் வந்து ஏவல் பில்லி சூனி செய்வினை கோளாறு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் சரி போகிறோம். பெரிய பெரிய ஏவலுக்கெல்லாம் நீங்கள் தயவு செய்து சொல்கிறேன் ஒரு தாயத்தில் சரியாகாது. அதெல்லாம் நிறைய பரிகாரம் பண்ண வேணும். இப்போ ஆரம்ப ஸ்டேஜில் உடனே பயந்துட்டுக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ஒரு தாயத்து போகும். இது வந்து நம்ம என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி தாயத்து ஒன்று ரெடி பண்ணிக்கணும். இது வந்து பார்த்தோன்னா காளி சக்கரம். இந்த காளி சக்கரம் நீங்கள் எந்த சக்கரம்னாலும் சரி, அந்த காளி சக்கரத்தில் என்ன பண்ணணும், இதை வரைஞ்சி எலுமிச்சை மலர்லாம் பலி கொடுத்துட்டு இதை வந்து பன்னீரில் கழுவிடணும். கழுவிட்டு இதை வந்து என்ன பண்ணுங்கன்னா நம்ம இந்த மாதிரி மை இப்போ பேய் பிசாசி பில்லி சூனியத்துக்கெல்லாம் எட்டி கருங்காலி இந்த மாதிரி எல்லாம் க மருதாணி இந்த மாதிரி காக்கா கூடு இந்த மாதிரி நிறைய மூலிகளை வச்சு இந்த மையை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம வந்து இதில் கழுவிட்டு இதில் தடவிடணும். இந்த மையை தடவிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா எட்டி குச்சி எட்டியில் வந்து வேர் வந்து பார்த்தோன்னா தப்ப தப்பமாக வரும், நிறைய மோட்டாவும் இருக்கும். ஒரு ரவை ஓடிச்சிங்கன்னா போதும் வடக்கு போகிற. அதே மாதிரி வெள்ளை இருக்க வெள்ளை இருக்க வேர் இதையும் ரெண்டும் என்ன பண்ணுங்கன்னா இந்த ரெண்டுத்தையும் என்ன பண்ணுங்க இந்த சக்கரத்தை மடித்து இதில் வந்து என்ன பண்ணுங்கன்னா நூ விபூதி குங்கரவை போட்டு இப்படி சுற்றிட்டு இதில் ரவை பாதராசம் போட்டுருங்க. பாதராசம் போட்டு இதை சுருட்டி இந்த மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு தாயத்தில் பேக் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி பேக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இது வந்து பேக் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி வச்சு எலுமிச்சை மலர்லாம் புழிஞ்சி இதுக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பதினோரு நாள் பதினோரு நாள் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா பூஜை பண்ணணும். பதினோரு நாள் வந்து காளி வராகி பைரவர் ஏதாவது அவங்கவுங்க யார் எந்த தெய்வங்களை சித்தி பண்ணிக்கிறீங்களோ கணபதி மந்திரத்தை சொல்லிவிட்டு இந்த தாயை இந்த தாயத்துக்கு உல்டாவில் நல்ல உரு கொடுத்து நல்லா என்ன பண்ணுங்க விளக்கு கொளுத்திட்டு வச்சுட்டு உக்காந்து மந்திரம் ஜபிச்சு ஒரு பதினோரு நாள் வச்சுக்கினுங்கன்னா இப்போ மக்கள் நிறைய பிரச்சனைகள் வர்றவங்களுக்கெல்லாம் இது என்ன பண்ணுங்கன்னா ஒரு தாயத்து கட்டிட்டு கழுத்துலையோ இடுப்பில் கட்டிக்கினாங்கன்னா என் பில்லி சூனியம் பேய் பிசாசி இந்த செய்வினை கோளாறு சின்ன சின்ன பயந்து சொடை இந்த குழந்தைங்க அழுந்து நிற்கிறது பிசுறு இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு இந்த எட்டியும் இந்த வெள்ளை இருக்கணும் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இந்த மூலிகை வே இந்த தாயத்து வேலை செய்யும். இது வந்து செம்பில் போட்டு நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா எவ்வளோ பெரிய துஷ்ட சக்தியும் கெட்டது திஷ்டி ஓம்புல் பில்லி சூனி எவல் செய்வனே இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் இந்த ஒரு தாயத்திலே சரியாக போயிடும். நிறைய உடம்புல ஓடிட்டு இருந்துச்சுன்னா தயவு சொல்கிறேன் இந்த தாயத்திலே சரியாக போகாது. அவங்களுக்கெல்லாம் பாவை செஞ்சு பாவிலேருந்து இறக்கி அது மையானத்தில் எடுத்து போகணும். புரியுதுங்களா? வந்து யார் ஒருத்தர் பயந்துச்சோட இல்லை காத்துச்சோட பேய் பிசாசி இந்த மாதிரி பில்லி சூனி செய்வினை இதெல்லாம் ஃபஸ்ட்டு ஸ்டேஜு செகண்ட் ஸ்டேஜ் இவங்கெல்லாம் வந்து இந்த ஒரு தாயத்தை போட்டாவே ஆட்டோமேட்டிக்காக அவங்க விளங்கிரும். அதே மாதிரி இந்த தூக்கம் இல்லாதவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா இதை சரி தூக்கம் வரல கெட்ட கெட்ட கனவு வருது இந்த மாதிரி இருக்கிறவங்களும் இந்த தாயத்தை அணிந்தாங்கன்னா கண்டிப்பாக இதில் வந்து எல்லாமே போயிடும். ஏன்னா எட்டியை கண்டா அப்படியே ம பேய் பிசாசி பில்லி சூனியம் நடுங்கும். அதே மாதிரி வெள்ளை இருக்குன்னு கண்டாலும் பேய் பிசாசி பில்லி சூனியெல்லாம் நடுங்கும். இந்த ரெண்டு மூலிகையும் இதில் வச்சு அந்த தாயத்து காளி தாயத்தை ஒரு வாய்க்கு வராய் தாயத்தை இதை போடும்போது எப்படியாப்பட்ட கெட்ட சக்தியும் விளங்கிடும். அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ண போகிறாங்கன்னா இதிலே வந்து இந்த பில்லி சூனி ஏவல் இதுக்கு முன்ன கூட நான் சொல்லியிருப்பேன், இந்த மூலிகை சாம்பிராணி இந்த ஒரு தாயத்தை போட்டுட்டு யார் ஒருத்தர் வீட்டில் இந்த மூலிகை சாம்பிராணி கூட இந்த கருப்பு கொங்கலையும் வெள்ளை கொங்கலையும் வெண்கடுகு நாய்க்கடுகு பால் சாம்பிராணி இதெல்லாம் இடிச்சிட்டு தினமும் அந்த வீட்டில் புகை போட்டுன்னு வந்தாங்கன்னா அந்த வீட்டில் பேய் பிசாசு கெட்ட சக்தி எல்லாமே ஓ ஓடிடும், அலறடிச்சு ஓடிடும். இது எட்டியை கண்டால் எப்போவுமே எட்டியை பற்றி நான் நிறைய விஷயம் சொல்லிட்டேன். எட்டிக்கு ஒன்று ரொம்ப சக்தி அதிகம். எட்டி மூலிகை கண்டாவே பேய் பிசாசுலேருந்து செய்வினை கோளாறுலேருந்து அதே மாதிரி அந்த மையிலேருந்து அந்த வேருலேருந்து எல்லாமே பக்காவாக வேலை செய்யும். எட்டு எப்போவுமே கெட்ட சக்தி எந்த சக்தி இருந்தாலும் சரி, எட்டியும் வெள்ளை இருக்கும் ரெண்டும் ஒன்றா பின்னி அதை மையை வச்சு மூலிகை தாய்த்து எந்திரம் போட்டு போட்டாங்கன்னாவே கண்டிப்பாக அந்த வீட்டில் இருக்கிற கெட்ட சக்தி வரும். உடம்புல இருக்கிற கெட்டது யார் உடம்புல எந்த கெட்டது இருக்கோ எல்லாமே ஓடிடும். அதே மாதிரி இந்த மூலிகை சாம்பிராணி இது கூட இது வந்து பார்த்தோன்னா இதுவும் நிறைய மூலிகைகளால் செய்யப்பட்டது. இது ரெண்டும் யார் ஒரு ஒருத்தர் உடம்புல போட்டு இதை மூணு நாளைக்கு அஞ்சு நாளைக்கு பதினோரு நாளைக்கு அடுப்பு கறி போட்டு நம்ம உடம்புக்கு ஆவி பிடிச்சோம்னா நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட சக்தியெல்லாம் வெளியே போயிடும். வெளியே போயிட்ட பின்னாடி நம்ம நோய் நொடி இல்லாமோ இல்லை ஒரு கெட்ட சக்தியிலேருந்து நம்ம விடுபட்டு தெய்வ அனுகிரகம்னால நம்ம நல்லா இருக்கலாம். அதே மாதிரி இது வந்து பார்த்தோன்னா இது வந்து அகோரமான தெய்வங்களுக்கு உட்பட்டது. இது யார் ஒருத்தர் பயன்படுத்துனாங்களோ எல்லா கெட்ட சக்தியும் நடுங்க ஆரம்பிச்சிடும். இதை வச்சு நீங்கள் பயன்பெறலாம். ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா.